Hello soldiers, this is A2D channel. Welcome to all. நான் லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டேன்ல, அதாவது அந்த நாடு பாக், அந்த பாக் நாட்டுக்கு சப்போர்ட்டா நான் போட்டேன்ல, I support பாக் அப்படின்னு போட்டேன்ல, நல்ல வியூஸ் போய் கொளுத்த பணம் வந்துருச்சு பாருங்க. நான் அன்எக்ஸ்பெக்டடா என் பணம் வந்து தொலைஞ்சிருச்சு. அதனாலதான் அந்த தைரியம் தான் எவனும் என்னை எதிர்த்து கேட்க முடியல. அந்த தைரியத்துல தான் நான் இந்த வீடியோ எடுத்துட்டு வந்துட்டேன். இப்ப பாருங்க, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா நீங்களே அந்த பாக் நாட்டுக்கு ஓடி போயிருவீங்க. ஆமா, பாவங்க அந்த பாக் நாடு. அப்படிதான் லாஸ்ட் வீடியோ நல்லா போட்டு தள்ளிவிட்டீங்க போல. லைக் காமெண்ட்ஸ் அட்டகாசம், போங்க போங்க போங்க, அருமையா இருந்துச்சு. அந்த தைரியம் தான். என்ன எவன் வந்து கேட்பான், நான் இந்த நாட்டுக்குள்ள இருந்துகிட்டே நான் அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். Hello MG squad, MG squad and this is Madan Gowri. என்னங்க கையை வரமாட்டேங்குது. எம்ஜி ஸ்குவாடுக்குன்னு நான் இப்படி காட்டுவேன், வரமாட்டேங்குது. கையை விரலை நுணுக்கி விட்டாங்க. வீடியோவே போட முடியாத இருந்தேன், அதான் ஒரு பிக்கு போட்டு வந்தேன். என்னன்னா வழி தெரியாம இருக்குன்னு ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தேன், முடியல. என்னன்னா லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ போட்டேங்க, கொஞ்சம் அப்படியே அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி போட்டேன். துப்பு துப்புன்னு ஒரு 10-15 பேர் வந்தாங்க. வந்த உடனேமே அந்த இப்படி எம்ஜி ஸ்குவாடுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அந்த விரல அப்படியே அப்படியே முடிச்சு திருப்பினா பாருங்க, விரல திருப்பி விட்டு போயிட்டாங்க. என்னங்க சொன்னேன், அப்படி இருக்கிற விஷயத்த பாவம் அந்த நாடு அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த மாதிரி youtubers இருக்காங்கல்ல, இவங்க கிட்ட பாக்குற ஆடியன்ஸு அதிகம். அவங்க பொறுப்போட நடந்துக்கணும். அவங்க தெரிஞ்சு செஞ்சாங்களா தெரியாம செஞ்சாங்களா, விக்கிபீடியா இன்ஃபர்மேஷன் வச்சுக்கிட்டு பேசுனாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், இவங்க எல்லாத்தையுமே கொண்டு போய் அந்த பார்டர்ல விட்டு ஒரு நாள் இல்லை 2 நாள் அங்க இருந்து சண்டையே வேண்டாம், ஜஸ்ட் அங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாலே போதும், கேமரா தொடறதுக்கு பயந்துக்குவானுங்க. ஃபர்ஸ்ட் இப்படி யாரு உங்களை யாரு இந்த வீடியோ எல்லாம் போட சொன்னது? ஃபர்ஸ்ட் உங்களை யார் இந்த வீடியோ எல்லாம் போட சொன்னது? வியூஸ் உங்களுக்கு எதுவுமே கண்டென்ட் கிடைக்கலையா? ஏன் அதை தான் கொண்டு போய் பேசணுமா? இதுதான் என்னோட நியாயமான கேள்வி. இது உங்ககிட்டயும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாம நடந்துச்சு பார்த்தியா அந்த வாரு, பாகிஸ்தான் இந்தியா வாரு, அதுல நான் நிம்மதியா சோறு சாப்பிட்டோமா? எங்கேயோ நம்ம வீட்டுல நடக்கிற மாதிரியே அந்த ஃபீலா இருந்துச்சு. கரெக்டா? நாம எல்லாரும் பாதுகாப்பா நைட்டு தூங்கி காலையில எந்திரிச்சோம். ஆனா அவங்களுக்கு உத்தரவாதமே இல்லாம சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அதை பத்தியான டாபிக் எடுத்து பேசுறதே தப்புங்கிறேன். உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்குது? அப்படி யோக்கியதை உங்களுக்கு இருந்தா நீங்க சாதாரண ட்ரெஸ் எல்லாம் கழட்டி எறிஞ்சிட்டு மிலிட்ரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அங்க போய் இருந்திருக்கணும், இருக்கணும். அவளை தேசப்பட்டு இருந்தா சும்மா வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து அப்படியே எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு லாஸ்ட்ல கொண்டாந்து ஜெய்ஹிந்த் I support அப்படி இப்படின்ட்டு நான் நல்லவன் மாதிரி நடிக்கிறது தப்புங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. நீ என்னவா வேணாலும் இருந்துட்டு போ, எப்படிப்பட்ட ஆளா வேணாலும் இருந்துட்டு போ, ஆனா இது செய்யாதீங்க. இது ரொம்ப பெரிய தப்பு. அது அந்த டாபிக்கே தொடக்கூடாதுங்க. அந்த டாபிக்கை தொடறதுக்கு ஒரே ஒரு அதிகாரம் central government, prime minister of India, அங்க இருக்கிற டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவங்க மட்டும்தான் அதை டச் பண்ணணும். மற்ற யாருமே இது பேச அனுமதிக்க கூடாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நீ ஆதரவா பேசினாலும் பேசக்கூடாது, எதிர்த்து பேசினாலும் பேசக்கூடாது. ஏன் நான் இப்ப பேசுறதே பேசக்கூடாது. அந்த ராணுவம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் ராணுவ ரகசியம்னு இருக்கு சொல்லி வச்சிருக்கிறாங்க? ஏன் அது எல்லாத்தையும் அப்பட்டமா சொல்லிட்டு போறது? அங்க படுற இன்னல்கள் படமா எடுக்கிறாங்க. என்னை கேட்டா அதுவே தப்புங்கிறதா நான் சொல்லுவேன். நீ படமாவோ வீடியோவோ எதையுமே எடுக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு எந்த விஷயமே தெரியாது, எல்லாம் உங்க கற்பனையில சொல்றீங்க. அதனாலதான் சொல்றேன், கற்பனையில இருக்கிறது எதுவுமே நல்லது கிடையாது. அதனால இவங்க மாதிரி ஆளுங்க உண்மையிலுமே நிரந்தரமான ஒரு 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 நிரந்தரம்னு சொல்றதை விட அவங்களுக்கு ஒரு விசாரணை வைங்க. ஒருவேளை அவங்க நல்லதே கூட சொல்ல வந்திருக்கலாம். நான் அவங்களுக்கு சொல்ற அட்வைஸ் என்னன்னா, நீங்க வீடியோ எடுத்துட்டீங்க கரெக்ட், ஆனா வீடியோ எடுத்துட்டு உங்க தாட்டை அடுத்தவங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது நீங்க ஒரு ஆடியன்ஸை எடுத்துட்டீங்க, உங்களுக்கு நல்லதா பண்ணுது. இன்னொரு சுத்தி இருப்பாங்கல்ல, நீங்க மட்டுமே எடுத்து போட்டிருப்பீங்க, எடிட்டர் இருப்பான், பக்கத்துல இருப்பான், எல்லாத்தையும் காட்டு ஃபர்ஸ்ட். காட்டிட்டு அவங்களுக்குள்ள மனசுக்குள்ள ஒண்ணு தோணும், இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வியூல இந்த வீடியோ ஒரு மாதிரி தோணுச்சுன்னா, ஒருவேளை நீங்க மிஸ் பண்ணதை அவங்க பார்க்கும்போது, இல்லையே இது வந்து அவங்களுக்கு சப்போர்ட் மாதிரி இருக்குதே, நமக்கு என்னமோ நம்ம நாட்டுக்கு நம்ம எதிராக பேசுற மாதிரியே இருக்குதே அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க கண்டிப்பா அனலைஸ் பண்ணணும். அதையும் மீறி நீங்க போட்டிருக்கிறீங்கன்னா தப்பு உங்க மேலதான். அதனாலதான் சொல்றேன், ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, அதை வந்து மத்தவங்க கிட்ட காட்டி போடுங்க. உங்களுக்கு வந்து நிறைய சப்ஸ்கிரைபர் எல்லாமே இருந்துட்டு தொலைஞ்சிட்டு போட்டோம், அது இல்ல. இப்போ இத்தனை லட்சாதி லட்சம் பேரு உங்களுக்கு ஆப்போசிட்டா நிக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு கான்ஃபிளிக்ஸ் அங்க அடிச்சிருக்கு தானே, கரெக்டா? அந்த கான்ஃபிளிக்ஸை ஃபர்ஸ்ட் தீக்க பாருங்க. அதுதான் இந்த நாட்டுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே நல்லது. ஃபர்ஸ்ட் இங்க இருந்துகிட்டு அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அவங்க நல்லவங்களாவே இருந்துட்டு போட்டோம். அவங்கள சப்போர்ட் பண்றது அவங்க நாட்டுல நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம நாட்டுல இருந்துகிட்டு நம்ம நாட்டுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, அவங்க நாட்டுக்கு தேவையில்லை, அதை அவங்க பாத்துக்குவாங்க. சரியா? எல்லாத்துக்கும் நன்றி. இது மாதிரி விஷயத்தை நானும் இனிமேட்டுக்கு எடுக்க மாட்டேன். எல்லாத்துக்கும் நன்றிங்க. நன்றி.